என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
சிலுவைகளை நீ சுமந்து மாலைகள் எமக்கு சூட்டினாய், சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தை போல மாறினாய். விழியோடு நீ குடையாவதா விழிகள் நனைவதில்லை, நெஞ்சில் பூமழை.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
திமுகவை உடைக்கணும்னு பாஜக சொல்லிதான் விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு.
ஏதாவது நம்புற மாதிரி சொல்லு.
சோ நமக்கு பொதுவான எதிரி திமுக தான். ஆனா என் கட்சியில இருந்து கொத்து கொத்தா எல்லாரும் தவெக கட்சியில போய் சேர்றாங்க.
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
அதனால பாஜக மேலிடத்துல இருந்து விஜய் கிட்ட பேச சொல்லுங்க, என் கட்சியை உடைக்க வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு காலில விழாத குறைய கதறிட்டு வந்திருக்காரு இந்த சீமான். சோ இப்போ ரஜினி பாஜக மேலிடத்துல பேசி, பாஜக மேலிடம் விஜய் கிட்ட பேசி, விஜய் தவெக கட்சி நிர்வாகி கிட்ட பேசி, இனிமே நாம் தமிழர் கட்சியில இருந்து யாரும் தவெக கட்சியில போய் சேர மாட்டாங்க. இதான் இந்த சந்திப்போட கோர் மக்களே. இந்த கோரிக்கையை பாஜக ஏத்துக்குமான்னு தெரியல.
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு.
இனி வரும் நாட்கள்ல காத்திருந்து பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷனை நாங்க சொல்லல, பாஜக நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் கொடுத்த தகவல் தான் இது.
வேலு, பார்த்து பேசியா, நான் ஒரு நாட்டாம.
அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
நடிகர் ரஜினிகாந்த அண்ணன் சீமானவர்கள் வந்து சந்திச்சு பேசியிருக்காங்க.
அது ஏன்
ரஜினிகாந்தோட போயஸ் தோட்டத்து இல்லத்தெல்லாம் சந்திப்பு நிகழ்ந்திருக்கு. ஏறக்குறைய ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே பேசியிருக்காங்க.
ஒரு படத்துக்கு வாழ்த்து சொன்னதுக்கே அழைத்து பேசிய ரஜினி எங்க? ஒவ்வொரு படத்திற்கும் வாழ்த்து சொல்லியும், ஒவ்வொரு படத்திற்கும் பாராட்டியும், ஒவ்வொரு முறை பிரச்சனை வந்த போதும் கூடவே மறை நின்றும் அதுக்கு நன்றி கூட சொல்லாம மேடைகளை அவரை இழிவுபடுத்துவது போல, அவரை வந்து விமர்சிப்பது போல பேசிய விஜய் எங்க?
ஏயா பத்திரிக்காரங்க மீட்டிங்ல எனக்கு எதிராவே பேசுனீங்க, நீ என்னையா நினைச்சிட்டு இருக்க?
அந்த அடிப்படையில் ரஜினி இங்க இருக்காரு, விஜய் அவர் கால் தூசிக்கு கூட இல்லை. ரஜினிகாந்துடைய கால் தூசிக்கு கூட விஜய் பெற மாட்டார் இந்த இடத்துல.
என் மூஞ்சில முடிக்காரா?
மராட்டிய மண்ணில் பிறந்த நீ பச்சை தமிழர்னா எங்க தாத்தா தப்பு செஞ்சுக்காரு அர்த்தம், இல்லைன்னா உங்க ஆத்தா தப்பு செஞ்சுக்காரு அர்த்தம்.
அது ஏன் நீ திங்க் பண்ண மாட்டேங்கிற?
ரெண்டுல ஏதோ இருக்கு. எங்க என் தாத்தா யாரோ திருநெல்வேலியில இருந்து கிளம்பி திருநெல்வேலியில இருந்து கிளம்பி என் தாத்தா ஏதோ ஐம்பது வருஷம் முன்னாடி போக்குவரத்துமா இருந்திருக்கான் ஒண்ணு, இல்லைன்னா உங்க ஆத்தா அங்க வந்திருக்கா. என்னடா கூத்து?
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
மானம் கெட்ட பையன்.
நீ மராட்டிய, நீ பச்சை தமிழா என்ன தெரியல. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி என் தாத்தா யாரோ பாம்பேக்கு போக்குவரத்துமா இருக்கா, உங்க ஆத்தா கூட. ஒண்ணு உன் ஆத்தா தப்பு செஞ்சிருக்கணும், இல்ல தாத்தா தப்பு செஞ்சிருக்கணும். அதானே உண்மைதானே?
சொத்தை விட்டு கொடுத்தாலும் கெத்த விட்டு கொடுக்க கூடாது. அப்படி திட்டி இருக்காங்க. எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்கீங்க?
பிரபலம் ஆகணும்னா எல்லா ப்ராப்ளத்தையும் சந்திச்சு தான்.
நான் மராட்டியர், ரஜினிகாந்தே மராட்டியர் என்று சொன்னா அவங்க அம்மாவே கௌரவப்பட்ட அர்த்தம். மராட்டி ரஜினிகாந்த் நீ தமிழ்னு சொன்னா அவங்க அம்மாவை நீ அசிங்கப்படுத்துவதாக அர்த்தம்.
டேய்,
இளைய தலைமுறைக்கு நாமெல்லாம் ஒரு பாடமா.
நான் வந்து ஒரு இடத்துல விஜய் அவர்களுக்கு ஆதரிச்சு பேசுறேன், அதுக்கு நான் வருத்தப்படுறேன்.
இந்த பெட்ரோலுக்கு தலையில ஊத்தி நீங்க எரிஞ்சு சாம்பலாகி அந்த சாம்பல் எடுத்த மக்கள் கையில கொடுத்து உங்க கட்சி மானத்தை நான் காப்பாத்துறேன் தலைவா, கட்சி மானத்தை நான் காப்பாத்துறேன்.
விஜய் அவர்கள் அந்த மேடையிலே ரஜினிகாந்த் மறைமுகமா தாங்கினார். அப்போ ஒரு சக நடிகனை கூட பொறாமைப்படுகிற வெஞ்சன்ஸோட பார்க்கிற மனநிலை கொண்ட ஒருத்தர் அண்ணன் சீமானுக்கு அப்படி நன்றி கொண்டு இருப்பாரு, அண்ணன் சீமானுக்கு எப்படி உண்மையா இருப்பாரு?
பாவிங்களா இப்படி டூ படிக்கிறீங்க?
சும்மாடா. உங்க அம்மா என்னடா சொல்லிருக்கு? ஆயிரம் டூ புட்டு உனக்கு ஒரு பண்ண சொல்லிருக்கு. இப்ப எவ்வளவு ஆச்சு?
Only five hundred.
இன்னும் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம அலையறோம்.
அதுக்காக இப்படியா?
ஏதாவது இந்த முண்டை வெண்டை கலப்ப ரஜினிகாந்த் தெரியுமா சொல்லு? ஏதாவது தெரியுமா சொல்லு? ஏதாவது எழுதணும். உன்னையெல்லாம் உங்க ஆத்தா கன்னிப்பால் ஊத்தி கொண்டிருந்தா இந்த நிலைமை இருக்காதா உங்க ஆத்தா? உம்மா உம்மா உம்மா.
ஏய், இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொல்லாத.
சங்க அறுத்து போட்டுருவோம். சங்க என்ன மராட்டிய மண்ண பிழைச்ச பிரதேச நாய், கர்நாடகாவில் பிறந்த நாய்.
அடாடாடாடா அண்ணே, எப்படிப்பட்ட நடி என்ன! நகைச்சுவையாகவும் நடிப்பாரு, குணச்சித்திரமாகவும் நடிப்பாரு.
தமிழ்நாட்டுல வந்துகிட்டு ஒரு தமிழனை கைது செய்யணும், கட்சியை தடை பண்ணணும். வேற மொத்த சங்க போடுவோம், மொத்த சங்க போடுவோம், மொத்த சங்க போடுவோம், சங்க போடுவோம். பாத்துக்க.
ஏண்டா பார்த்தா என்ன பேட் வேர்ட்ஸ்?
சாரி மாமா.
ஆ உன்னா சாரி கேட்பேன்.
ரஜினிகாந்த் ரசிகர்கள் உங்க பத்திரமா வீட்டுல இருக்க வெறி பிடிச்சு நிக்கிறோம். உன் மண்டையில இருக்கிற மண்டை ஓட்ட காட்டிட்டு போயிரும்.
இந்த கரப்பாம்பூச்சி தலையில அடிச்சு அன்னைக்கே துரத்துங்கடான்னு சொன்னேன், கேட்டீங்களாடா?
உன் மருமகன் தனிச்சு ஒரு பொண்டாட்டி கட்டாம ஊர்ல இருக்கிற பொண்டாட்டி புறம் கட்டி அமலாபால் தாலி வந்து அத்தனை போய் தாலி அறுத்துக்கிட்டு இருக்கான். அந்த கண்டிக்க வக்கு இல்ல. உன் உன் மகன் சௌந்தர்யா கல்யாணம் கொடுத்த பிள்ளை, கல்யாணம் கட்டி கொடுத்த இடத்துல வந்து தாலி எடுத்து வந்து எவன் கூட இருக்கானே தெரியல. அதை கண்டிக்க வக்கில்ல உனக்கு.
எவ்வளவுதான் அலாட்டா இருந்தாலும் அட்டாக்கு நடந்துகிட்டே இருக்கணும்.
உன் மகன் மூத்த மருமகத்தை ஐஸ்வர்யாவுக்கு பிறந்த பிள்ளை பிள்ளை யாருன்னு எங்க அண்ணன் சிம்பு ஒரே ஒரு பேட்டி கொடுத்தாங்கன்னா உன் ஒட்டுமொத்த குடும்பம் நாண்டுகிட்டாலும் சாகணும், நாண்டுகிட்டு சாகணும்டா.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
கல்யாணம் முடிஞ்சு ஆறு மாசத்துல பிள்ளை பத்துவா அவன் மகன் ரஜினிகாந்த் மகன்.
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
இதில் நாட்டு நடப்பு குறித்து, சமூக அவலங்கள் குறித்து, திரைத்துறை குறித்து, அப்புறம் அரசியல் குறித்தும் எல்லாத்து குறித்தும் பேசியிருக்காங்க.
எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க?
ஒரு இயல்பான ஒரு சந்திப்பு தான், மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு தான். ஆனால் அந்த சந்திப்புக்கு வந்து அரசியல் உள்நோக்கம் கற்பிக்கப்படுது.
உன் கவுண்டருக்கு கவுண்டர் கொடுக்க இப்ப என்கிட்ட டேட் இல்ல, இன்ஸ்பெக்டர்கிட்ட ஒரு மீட் இருக்கு. பாய் எதிரி கமான்.
எது?
அடிப்படையில் எதுக்காக அந்த சந்திப்பு அப்படின்னா, வேட்டையன் படம் ஒரு சிறப்பான ஒரு படம்.
தூள் பண்ணிட்டல தூளு.
அந்த கருத்துக்காக அந்த படத்துக்கு அண்ணன் சீமானவர்கள் வந்து பாராட்டு தெரிவித்து ஒரு மூன்று பக்கத்துக்கு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அதுல நடிச்சவங்களோட நடிப்பையும் பாராட்டியிருந்தாங்க.
சோ
அந்த அறிக்கைக்கு பிறகு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அண்ணன் சீமானவர்களுக்கு தொடர்பு கொண்டு நன்றி தெரிவிச்சாங்க.
அப்புறம்
ஏற்கனவே கமலஹாசன் அவர்கள் வந்து மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு கட்சி தொடங்குற வேலையில அந்த சமயத்துல அண்ணனுக்கு அழைச்சு நான் உங்களை சந்திக்கணும், எங்க வரணும், அலுவலகத்துக்கா வீட்டுக்கா அப்படின்னு கேட்குறாங்க.
Is it?
நீங்க வேண்டாம், நானே உங்க இடத்துக்கு வர்றேன், நானே உங்களை வந்து பார்க்கறேன்னு சொல்லிட்டு அங்க கமலஹாசனோட அலுவலகத்துக்கு போய் அவருக்கு கட்சி தொடங்குற அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு அண்ணன் வந்தாங்க. அது அண்ணனோட மாண்பு, அண்ணனோட பெருந்தன்மை.
சப்பா முடியலப்பா.
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது.
தனிப்பட்ட முறையில் ரஜினிகாந்துங்கிற திரைக்கலைஞரை தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடுவதற்கும் அவரை வந்து ஒரு திரைக்கலைஞராக போற்றுவதற்கும் நமக்கு சிக்கல் இல்லை. ஆனால் ரஜினிகாந்த் தமிழ்நாட்டை ஆள முற்படக்கூடாது, தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும் அப்படின்னு மிக கடுமையான எதிர்ப்புகளை வந்து வச்சாங்க.
யார் வேணாலும் ஆளலாம்னா சோனியா காந்தி ஏன் பிரதமர் ஆக்கல? நீ ஏன் ஆக்கல? அவர் வெளிநாட்டுக்காரி. அது மாதிரி தான்டா எங்களுக்கு ரஜினிகாந்தும். அது மாதிரிதான், அது மாதிரிதான் ரஜினிகாந்த் கேட்டு சொல்லு, நெடுவாசல் எங்க இருக்கு, கதிராமலம் எங்க இருக்கு?
இருந்த போதிலும் இவங்க சொன்ன திராவிடங்கிற கோட்பாட்டிலையும் எம்ஜிஆர் வருவார். அந்த எம்ஜிஆரை வந்து மலையாளின்னு சொல்லி மிக கடுமையாக மேடைகள்ல பேசினது இதே திமுக.
அதையெல்லாம் நீ என்ன கேக்குற, உனக்கு என்ன பிரச்சனை?
எம்ஜிஆரை மலையாளின்னு மிக கடுமையாக விமர்சிச்சாங்க.
டேய் இங்க பாரு, உன்னால
தம்பி நீங்க எடுக்கிறது தர்மம். உங்க தட்டுல விழ வேண்டிய பிச்சை ரஜினி தட்டுல விழுந்துறவனு பயந்து நீங்க எதிர்த்தீங்க.
ரஜினிகாந்த் திடீர்னு வந்து சமூக விரோதி என்னை தான் சொல்றாரு. இது சமூக விரோதிகள் ஊடுருவிட்டார்கள். சமூகமே என்னதுடா, நான் எதுக்குடா விரோதியா போறேன்? ஏதோ பண்ணி பாக்குறாரு.
ஆத்திரப்படாதப்பா, நிதானமா இருப்பா.
சரி, அவரு நான் சொல்றேன் அக்கறை இல்லைன்னு சொல்ற வயசாயிருச்சு, நான் உங்களுக்கு மூத்தவன், இதுல சினிமாவில தான் நீங்க பெரியவர், இதுல நான் எட்டு வருஷமா கிடந்து படுற பாடு எனக்கு தெரியும். உங்களால எல்லாம் உள்கட்சி பஞ்சாயத்து தீர்க்க முடியாது. நீங்க நீங்க உங்க ஆளு உங்களுக்கு தெரியாம வசூல போடுவான். நீங்க ஒருத்தர் மாவட்ட செயலாளரா போட்டா அவன் வேற ஒருத்தன் அவனுக்கு ஒத்துழைக்க மாட்டான். அவன் மேல நடவடிக்கை விட்டா கட்சியை விட்டு வேற பக்கம் போவான். இது உங்களுக்கு நீங்க அமைதி, பீஸ். சொட்டரை போட்டு இமயமலைக்கு போறதை விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னா கேட்கறது இல்ல.
நான் என்ன சொல்ல வரேன்னா, பேச்சு கொஞ்சம் குறைச்சிட்டீங்கன்னா, நோ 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 பேச்சையை நிறுத்திட்டீங்கன்னா பெரிய டேரக்டர் ஆவீங்க.
நான் வருவேன். ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டுல கூட நிறைய வெற்றிடம் இருக்குது.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
வண்டி அவங்க ஏரியாவுக்கு விடு.
புளியில சொல்றோம்னா
வானா
ஒண்டி அப்பளன்ற.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
இன்று நம்மோடு பேச திரு கரிகாலன் அவர்கள் இணைந்துள்ளார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் அரவிந்த்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதிர்றது இல்ல.
என்ன பண்ண போற?
உரம் வியாபாரம். நீ ரிலாக்ஸ் ஆவா. ஆனா நான் பத்து நிமிஷத்துக்குள்ள இந்த உர மூட்டைகளோட உள்ள போயிடுவேன்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
பொம்பளை பொறுக்கி மாமா பையன் பிசுறு கறிக்கஞ்சி.
சீமான் அவர்கள் வந்து ரஜினிகாந்தை சந்திச்சிருக்காரு, அதை பத்தி பேட்டியும் கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில சங்கின்ற வார்த்தைக்கு வேற ஒரு அர்த்தத்தையும் வந்து சொல்லியிருக்காரு. இதை பத்தி எல்லாம் நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
பாரு மயில் வாகனம், எந்த தப்பான நியூஸும் உன் சேனல்ல வரக்கூடாது, புரியுதா?
ஐயோ ஐயோ, நியூஸ் எல்லாம் தப்பா வராது முன்னாரு. நடந்தது நடந்தபடி அப்படியே ஒளிமறை இல்லாம உண்மை அப்படியே வரும். அன்னிட்டும் திருநைனா
நக்கலா.
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது.
சவால் விடும்போது ரொம்ப சாக்கிரதையா விடணும். அது என்ன சொன்னீங்க?
இந்த பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது. அதை வெளிக்காட்டிக்கலாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?
சரி தலைவரே.
அதுக்காக தலைவன் எல்லாம் அத்து விட்டு ஓடிடப்படாது. அட்டாக்கு அதிகமாகறப்ப ஒரு முடிவெடுத்துருவோம்.
அநீதிக்கு எதிராக போராடினாய் என்றால் நீயும் என் தோழனே அப்படின்றது புரட்சியாளர் சேகுவாரா சொன்னது.
ஆஹா, What nonsense you are talking about?
ஆனா சீமான் சொல்றாரு, அந்த அநீதிகளை உருவாக்குகின்ற சங்கிகளை அவர் வந்து சக தோழன் என்கின்றார், நண்பன் என்கின்றார். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதுக்கு சீமானை வந்து செருப்பாலே அடிக்கணும்.
அட பாவி, இவ்வளவு கோபக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
என்ன? சரி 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 வேணாம் வேணாம்.
இது என்ன இன்னொரு கண்ட வருது? ஆஹா, மேல வர வினைய வச்சிருக்கமே.
சங்கினா வந்து சக தோழன் அர்த்தமா, நண்பன் அர்த்தமா? இந்த நாட்டினுடைய இறையாண்மையை, ஜனநாயகத்தை அழித்து ஒழிக்கக்கூடிய கூட்டம் தான் சங்கி கூட்டம்.
நீதான் இந்த கேங்குக்கு தலைவனா?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
சங்கின்றது உண்மையில் தமிழ்நாட்டிலும் சரி இந்திய அளவிலும் சங்கினாலே அது கெட்ட வார்த்தை.
மனித குலத்திற்கே விரோதமான இந்த ஜந்துக்களான ஆர் எஸ் எஸ் பாஜக கும்பலை குறிப்பதற்காக ஒரு ட்ரோல் வார்த்தை தான் சங்கின்றது.
எப்படி தெரியும் எனக்கு?
தெரியுமா தெரியாதா?
தெரியாது, தெரியாது, தெரியாது.
தெரியாதா? தெரியாது. வேண்டாம், தெரியாது.
என்ன என்ன என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன் நண்பன் அர்த்தம். நீங்க சங் பரிவாரத்துல இருந்து இவங்க சங்கி சங்கிங்கிறாங்க. உண்மையான சங்கி யார் தெரியுமில? எங்களை எல்லாம் சங்கின்னு சொல்றவங்க தான்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
சொங்கி பயல்களா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? தொலைச்சு போடுவேன். வந்த நாயெல்லாம் சங்கி சங்கி, இதுக்கு ஒரு தூரம் ஆடுறடா சிங்கி சிங்கின்னு ஆட. சங்கி திமுக தான்டா சங்கி.
நான் இந்த மேட்டரை சேனல்ல போட்டா அவன் பேண்ட் தான் கலரும், நீ கேஸ் போட்டா அவன் ஜட்டியும் சேர்ந்து கலரும், கோர்ட்ல உன் வண்டவாளம் தண்டவாளத்துல ஏறிடும்.
உண்மையெல்லாம் வெளியே வந்துடும்,
பரவாயில்லையா? நானு ரவுடி தான், நானு ரவுடி தான், நானு ரவுடி தான்.
டே சீமான், நீ உண்மையிலேயே சோத்துல உப்பு போட்டு திங்கிறதா இருந்தா, நீ சோத்துல உப்பு போட்டு திங்கலன்னு அதை விட்டுருவோம். நீ உண்மையிலேயே சோறு தான் திங்கிறவனா இருந்தா நீயே உன் காலில் கிடக்கிற செருப்பு எடுத்து நல்லா சாணியில முக்கி சப்பு சப்பு சப்புன்னு ரெண்டு பக்கமா அடிச்சுக்க.
என்ன என்னன்னு எரும மாடு சொல்றான், என்னென்னமோ பேசுறான், எங்க ஏதாச்சும் பண்ணுங்க.
அங்க என்னடா பேச்சு? மரமண்ட மாதிரி உட்கார்ந்திருக்க. வாடா அண்ணா.
என்ன என்ன கர்மத்தையெல்லாம் கொண்டு ஏறினா ஏக வசனம் பேசுறான், கேட்டு பேசாம இருக்கியே.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி இருக்கு.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
இந்த சந்திப்புக்கு ஏற்பாடு செய்தவர் ஆர் எஸ் எஸ் புரோக்கராக தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் ஆதரவான, மோடிக்கு ஆதரவான குரல்களை பதிவு செய்து வருகின்ற ரவீந்திரன் துரைசாமி.
யார் சார் இவரு? இவரு தெரியல. இவரு தெரியல தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
எதற்காக இவர் சீமானை ஆதரிக்க வேண்டும்? மோடியை ஆதரிக்கின்ற ஆர் எஸ் எஸ் பாஜகவுக்கு கூஜா தூக்குகின்ற, தன்னை ஒரு ஆர் எஸ் எஸ் காரன் என்று ஊடக விவாதங்களில் அறிவித்துக் கொள்கின்ற ரவீந்திரன் துரைசாமி எதற்காக சீமானை ஆதரிக்க வேண்டும்?
நான் நாசமா போனாலும் பரவாயில்ல, நீ நல்லா.
இன்னைக்கு நான் வந்து இந்த இடத்த நான் ரொம்ப பெருமையா நான் சொல்ல என்னன்னா, ஆர் எஸ் எஸ் இயக்கம் எங்களுக்கு வந்து தன்னம்பிக்கையை கொடுத்தது. ஆர் எஸ் எஸ் இயக்கம் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுத்தது.
என்ன என்ன எழவி அது?
ஆர் எஸ் எஸ் இயக்கம் யாரையும் எங்களால ஃபைட் பண்ண முடியுங்கிற ஒரு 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 கான்பிடன்ஸ், செல்ஃப் கான்பிடன்ஸ் எல்லா வகையிலும் எங்களுக்கு அது துணை நின்றது.
அதானே இந்த உலகத்துல எவனையும் என்ன அடிபடி வைக்க முடியாது.
எங்களை ஒற்றுமைப்படுத்தி எங்களோட வளர்ச்சிக்கும் எங்களோட முன்னேற்ற பாதைக்கும் வந்து ஆர் எஸ் எஸ் இயக்கம் துணை புரிஞ்சுங்கிறத நான் நன்றி உணர்வோட நான் பதிவு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன்.
பத்து ரூபா வாங்கிட்டு போற கேசியா அதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்.
சீமானை பொறுத்தவரை அரசியல் குரு ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த அரசியல் குரு தான் ரவீந்திரன் துரைசாமி.
இந்த உதவாகரை நம்பி வந்த அவன் ஒரு உதவாகர. இந்த ரெண்டு உதவாகரை ஒன்னா சேர்ந்து உருப்படாம தான் போப்போம்.
அவரிடம் என்னுடைய பிறந்த நாள்ல நான் ஆசி வாங்கணும் அப்படின்னு சீமான் தான் கேட்டிருக்கான். சீமான் கேட்டதனால் ஆர் எஸ் எஸ் புரோக்கரான ரவீந்திரன் துரைசாமி இந்த ஏற்பாட்டை செய்து கொடுத்திருக்கின்றார்.
அதுக்கு பேரு மாமா வேலை தான்டா.
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
தன்னோட பிறந்த நாளைக்கு வந்து அண்ணன் ரஜினிகாந்தை பார்த்து ஆசி வாங்கணும். இந்திய திரையுலகில் யாரும் செய்யாத ஒரு சாதனை செய்யக்கூடியவர், அதை மதிச்சு அவர்கிட்ட பெரியவருங்கிற முறையில ஆசி வாங்கணும்னு அண்ணன் சீமான் நினைச்சாரு.
இவன் ஏன் இங்க வர்றான்? எதிர்த்தாப்புல இருக்கிற ஊரையே மறைச்சிட்டு இருக்கிறான். ஒரே அடி அடிச்சு வயக்காட்டுக்குள்ள புதைச்சிட்டுமா? வேணாம், பயிர் நாரி போயிடும்.
அவர்கள் ஒரு அன்புல எவ்வளவு ஒரு மனிதநேயவாதியா இருந்திருந்தா தன் படத்தை பாராட்டிய சீமான் அவர்களை நான் சந்திக்கணும் அப்படின்னு அவர் விரும்பியிருக்காரு.
தன்னோட பிறந்த நாளைக்கு வந்து அண்ணன் ரஜினிகாந்தை பார்த்து ஆசி வாங்கணும், பெரியவருங்கிற முறையில ஆசி வாங்கணும்னு அண்ணன்
காலத்தில் ரஜினியை எப்படியெல்லாம் பேசினார். நீ ஒரு மராட்டியன், நீ ஒரு கன்னடன், இங்க வந்து எங்க ரத்தத்துல பிறந்தவன் தான் இங்க ஆளணும் அப்படின்னு வாய்கிலேயே பேசினாரு.
ஆத்திரப்படாதப்பா, நிதானமா இருப்பா.
இல்லம்மா, நான் யார் மேல அன்பு ஜாஸ்தி வைக்கிறவங்க எல்லாம் என் நெஞ்சில எட்டி உதைக்கிறாங்கம்மா.
என்னங்க
போட்டு இமயமலைக்கு போறதை விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னா கேட்கறது இல்ல. நான் வருவேன். ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டுல கூட நிறைய வெற்றிடம் இருக்குது.
அது
மாமாவை நீ நல்லதா நினைக்காத, கேடு கெட்ட கேடு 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 கெட்ட.
பெருந்தலைவர் வந்தாரு, பேரறிஞர் அண்ணா போன்ற பெருமக்கள் வந்தாங்க. அப்படியான தலைவர்கள் இப்ப நமக்கு வாய்க்கப்பெறல. அந்த வெற்றிடம் இருக்குது.
என்ன இது?
அது வேற வாயி, இது நார வாயி.
இது பரவாயில்ல. இந்த மாமா பையன் இன்னைக்கு வந்து ரஜினியை சொல்றான்ல, சிறந்த மனிதநேயவாதி, நன்றி தெரிவிக்கிறீங்க கூப்பிட்டாரு அப்படின்னு. இந்த மனிதநேயவாதியை பத்தி மாமா பையன் என்ன தெரியுங்களா சொல்றா? சொல்றதுக்கே வாய் கூசுது.
எண்ணங்கள் மட்டும்தான் இவருடையது. ஆக்கம், ஊக்கம், உணர்வு, இயக்கம் எல்லாமே ஐயாவுடையதா. இவர் மனசுல என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே ஸ்கிரீன்ல கொண்டு வர்றதுதான் ஐயாவுடைய வேலை.
மொத்தா கொம்மா அப்படின்னு இதெல்லாம் அவன் பயன்படுத்திய நாகரிகமான வார்த்தை.
பொது மேடையில.
ஆமா, பொது மேடையில இதெல்லாம் வந்து நம்மளுடைய நேயர்களுடைய பொதுநலன் கருதி இந்த நாகரிகமான வார்த்தைகளை மட்டும் சொல்றோம்.
கேட்டியா? பெரிய மனுஷன் அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன், போயிரு போயிரு.
அப்ப முழுசா என்னென்ன பயன்படுத்தி இருப்பான்றத இந்த வீடியோவிலேயே அந்த இணைப்பையும் கொடுத்து விடுங்கள்.
அதனால ஆடியோ வீடியோ ரெண்டையுமே பார்த்துருவோம்.
இந்த முண்டை வெண்ட கலப்ப ரஜினிகாந்த் தெரியுமா சொல்லு? ஏதாவது தெரியுமா சொல்லு? ஏதாவது எழுதிடணும். உன்னையெல்லாம் உங்க ஆத்தா கன்னிப்பால் ஊத்தி கொண்டிருந்தா இந்த நிலைமை வந்திருக்காரா உங்க ஆத்தா? உம்மா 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 சங்க அடிச்சு போட்டுருவோம். சங்க என்ன மராட்டிய மண்ணை பிழைச்ச பரதேசி நாயி, கர்நாடகாவில் பிறந்த நாயி தமிழ்நாட்டில் வந்துகிட்டு ஒரு தமிழனை கைது செய்யணும், கட்சியை தடை பண்ணணும். மொத்த சங்க அடிச்சு போடுவோம், மொத்த சங்க அடிச்சு போடுவோம், மொத்த சங்க அடிச்சு போடுவோம், சங்க அடிச்சு போடுவோம். பாத்துக்க.
நினைச்சேன், நான் அப்பவே சொன்னேன் மூஞ்சிய பார்த்தா சரியில்லைன்னு, கேட்டியா?
இவர்கள் மண்டியிடாத மானம், வீழ்ந்து விடாத வீரம், நாங்க தான் வந்து ராஜராஜ சோழனின் வாரிசுகள் அப்படின்னு வாய்கிலேயே பேசுவார்கள்.
என்ன என்னமோ திங்க் பண்றான்?
நீ வேலையால வளர்ந்தவன் இல்லடா, வாயால வளர்ந்தவன்.
ஆனா போய் யாரிடம் இப்படி பேசுறாங்களோ அவர்கள் காலிலேயே விழுந்து அவர்களுடைய காலை கழுவி குடிக்கின்ற ஒரு இழிவான ஜென்மங்கள் தான் இந்த சாட்டை துரைமுருகனும் சீமானும் அப்படின்றது மீண்டும் ஒரு முறை இந்த விஷயத்துல உறுதியாயிருக்குது.
வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.